நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜ்ஜுப் பெருநாள். ஹஜ்ஜுப் பெருநாள் துல்ஹஜ் மாதத்தின் பத்தாம் நாளாகும். அன்று கோடிக்கணக்கான மக்கள் தமது மகிழ்ச்சிக்குரிய பெருநாளை கொண்டாடுகின்றனர். ஏனென்றால் இஸ்லாத்தில் மகிழ்ச்சியை கொண்டாடும் நாட்கள் இரண்டாகும். ஒன்று ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள், இரண்டு ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜு பெருநாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களிடம், நீங்கள் அறியாமை காலத்தில் இரண்டு நாட்களில் விளையாடி மகிழ்ந்து கொண்டிருந்தீர்கள். அல்லாஹ் தாலா அவ்விரு நாட்களுக்கு பகரமாக அவற்றை விட சிறந்த இரு நாட்களை உங்களுக்கு வழங்கியுள்ளான். ஒன்று ஈதுல் ஃபித்ர், மற்றொன்று ஈதுல் அல்ஹா என்று கூறினார்கள். மகிழ்ச்சிக்குரிய இந்த நாள் அல்லாஹ்விடமிருந்து நமக்கு வழங்கப்பட்ட ஒரு மாபெரும் பாக்கியமாகும். நாம் இந்த சமயத்தில்தான் நமது குர்பானி என்னும் அன்பளிப்பை அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் சமர்ப்பிக்கின்றோம். இந்த குர்பானி எப்ப எப்படிப்பட்டதென்றால் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஒரு மகத்தான தியாகத்தின் ஞாபக சின்னம் ஆகும். அல்லாஹு தாலா ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மிக கடுமையான பல்வேறு சோதனைகளில் உட்படுத்தினான். அவர்கள் அந்த அனைத்து சோதனைகளிலும் முழுமையாக ஈடுபட்டு வெற்றியும் கண்டார்கள். அல்லாஹு தாலாவே கூறியுள்ளான், தவிர இப்ராஹிமை அவருடைய இறைவன் பெரும் சோதனையான பல கட்டளைகளை இட்டு சோதித்த சமயத்தில் அவர் அவை யாவையும் நிறைவு செய்தார். அவர் அனைத்து சோதனைகளிலும் வெற்றி பெற்றார். உண்மையில் ஏதேனும் ஒரு முக்கியமான பொருளையோ அல்லது நாட்டத்தையோ அடைய வேண்டுமானால் தியாகங்கள் செய்ய வேண்டும் என்பது அல்லாஹ்வின் வழக்கமான சட்டமாக உள்ளது. தியாகமின்றி அந்த நோக்கம் நிறைவேறாது. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்போது தியாகங்களை செய்தார்களோ, அனைத்து சோதனைகளிலும் முழுமையாக ஈடுபட்டார்களோ, அப்போது அல்லாஹ் தாலா அவர்களை தமது தோழனாக்கி கொண்டான். அப்போதிருந்து அவர்களுடைய புனை பெயர் கலீலுல்லாஹ் என்றாகிவிட்டது. ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஹஜ்ஜு பெருநாளுக்கு பிறகு அடுத்த இரண்டு நாட்கள் வரை குர்பானி கொடுக்கும் நாட்களாகும். குர்பானி கொடுக்கும் நேரம் துல்ஹஜ் பிறை பத்து அன்று சுபுஹ் சாதிக்கிலிருந்தே ஆரம்பித்து விடுகிறது. ஆனால் எங்கு ஈது தொழுகை நடைபெறுகிறதோ அங்கு ஈது தொழுகை முடிவதற்கு முன்பே குர்பானி கொடுத்தல் கூடாது. ஈது தொழுகை முடிந்தவுடன் தான் குர்பானி கொடுக்க வேண்டும். ஆனால் எங்கு ஈது தொழுகை நடைபெறவில்லையோ அங்கு சுபுஹ் சாதிக்கிற்கு பிறகிலிருந்தே குர்பானி கொடுக்க ஆரம்பிக்கலாம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜி பெருநாள் என்று குத்பா ஓதும் போது, இன்றைய நாளில் பிரத்யேகமான காரியங்களில் மிக முக்கியமானது ஈது தொழுவதாகும். பிறகு வீட்டிற்கு சென்று குர்பானி கொடுப்பதாகும். எவர் இவ் எவர் இவ்வாறு செய்வாரோ அவர் நமது வழிமுறைப்படி சரியாக செய்துவிட்டார். அந்த குர்பானி சரியாக நிறைவேறும். மேலும் எவர் ஈது தொழுகைக்கு முன்பே குர்பானி கொடுத்து விடுவாரோ அவருடைய குர்பானி முற்றிலும் நிறைவேறவே இல்லை. மாறாக அவர் தமது வீட்டாரின் உணவு தேவைக்காக ஆட்டை அறுத்துள்ளார், அவ்வளவுதான் என்று கூறினார்கள்.
ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொம்புகளுடைய கருப்பு வெள்ளை நிறம் கொண்ட இரண்டு ஆடுகளை குர்பானி கொடுத்தார்கள். அப்போது அவர்கள் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று நாவினால் கூறிக்கொண்டே தம் கையால் அவற்றை அறுத்தார்கள். தமக்காக கொடுக்கப்படும் பிராணியை தம் கையால் அறுப்பதே மிக ஏற்றமானதாகும். அப்படி தம்மால் முறியா முறையாக அறுக்க இயலாவிட்டால் அடுத்த நபரை அறுக்கச் சொல்லலாம். இப்படிப்பட்ட நேரத்தில் குறைந்தபட்சம் நாம் அவ்விடத்தில் நிற்கவாவது செய்ய வேண்டும். பிராணியை வலது பக்கமாக கிப்லாவை முன்னோக்கி படுக்க வைக்க வேண்டும். அறுக்கும் பொழுது பிராணிக்கு சிரமம் தெரியாமல் இருப்பதற்காக கத்தியை நன்கு தீட்டிக் கொள்ள வேண்டும். அறுக்கும் போது நிய்யத்து செய்து கொள்ள வேண்டும். நிய்யத்தை மனதால் செய்தாலே போதும், நாவினால் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பிறகு பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று கூறி வேகமாக அறுக்க வேண்டும். ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், குர்பானி கொடுக்கும் நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருப்பு வெள்ளை நிறம் கொண்ட கொம்புகளுடைய இரண்டு ஆடுகளை குர்பானி கொடுத்தார்கள். அப்போது அவர்கள் இவற்றை கிப்லாவின் பக்கம் கிடத்தி இந்த துவாவை ஓதி தமது கையால் அறுத்தார்கள். இன்னி வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாத்தி வல்லல்ல அலா மில்லத்தின் இப்ராஹீம வமா அனா மினல் முஷ்ரிகீன். இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹியாய வ மமாத்தி லில்லாஹி ரபில் ஆலமீன். லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர்து வ அன மினல் முஸ்லிமீன். அல்லாஹும்ம மின்க வலக. அப்போது தமது நாவினால் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், யா அல்லாஹ், இதை என் சார்பாகவும் என் உம்மத்தில் யார் யாரெல்லாம் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர்களின் சார்பாகவும் ஏற்றுக்கொள்வாயாக என கூறினார்கள். ஒரு நபர் பிராணியை அறுத்தார். அவர் பரிபூர்ணமாக அறுக்காததால் மற்றொருவர் அந்த கத்தியை வாங்கி மறுபடியும் அறுத்தார். இப்பொழுது இரண்டாவது அறுப்பவரும் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று கூறுவது அவசியமாகும். பிராணியை அறுப்பவர் மற்றும் எவருக்கும் குர்பானியின் தோலையோ இறைச்சியையோ கூலியாக கொடுக்கக்கூடாது. அன்பளிப்பாக கொடுக்கலாம். கூலி தனியாகத்தான் கொடுத்தாக வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் ஹஜ்ஜி பெருநாளை மிக சிறப்பாக கொண்டாடுவோம். வல்ல வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் குர்பானி கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல.